லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சின்னா.
சீமான் அவர்கள் மீது சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லை. அவருக்கு மான் ஊறுகாய் சாப்பிட்டேன்னு சொல்லியிருப்பார். அது இப்போ மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக அவர் ஆக்கிட்டாங்க. உங்களுடைய பார்வையில் அண்ணன் மான்கறி பற்றி சொல்லி
அதாவது ஸ்கெட்சு சவுந்தரு உனக்கு தான் ஸ்கெட்சு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் விரித்த வலையில் இந்த திராவிட கூட்டம் வந்து திரும்ப திரும்ப சீக்கிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் அவருக்கு தெரியாதா இதை வந்து இதை வச்சு இவனை பேசுவானுங்க அப்படின்ட்டு. சீமான் தொடர்ந்து மாடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, கடலம்மா மாநாடு, நீர் சம்மந்தமானதுன்ட்டு ஏகப்பட்ட மாநாடுகள் இயற்கை சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்காக அவர் வந்து நடத்துகிறார்.
கண்டிப்பாக தெரியும்.
அந்த ஒவ்வொரு மாநாட்டிலையும் அவர் கொடுக்குற தரவுகள் இருக்குல்ல, அந்த தரவுகள் வந்து அவ்வளோ ஒரு அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு பாடம், ஒரு வகுப்பு எடுக்கிற இது மாதிரி தான் அந்த மாநாடுகள் நடக்கிறது. நீர் சம்மந்தமாக நடத்துனதும் எல்லாம் வந்து இப்போ கடலம்மாவுக்கு நடத்துறது, அந்த சூரிய வெப்பத்தில் ஆரம்பித்து அது எப்படி பிரியுது வைக்கிது, எப்படி நீராக வருது, திரும்ப மாறுது, நமக்கு எப்படி இது திரும்ப ஒரு விவசாயத்துக்கு அது பயன்படுது, மழையாக வருது அப்படின்னு ஒவ்வொரு மாநாடுகள்லையும் அவ்வளோ விஷயங்கள் அவர் பேசுகிறார். ஆனால் இந்த தற்குறி திராவிடர்களுக்கு அதெல்லாம் வந்து அவசியம் இல்லை. அவர் போகிற போக்கில் எங்கேயாவது வந்து மான் ஊறுகாய் சாப்பிட்டேன், ஆமைக்கறி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஏன் வேணாம்.
என்ன திராவிடர்களை தற்கொலைன்ட்டீங்க?
ஊரில் உள்ளவங்களாம் நீங்கள் தற்குறின்னு சொல்லுவீங்க, உங்களை வந்து தற்குறின்னு சொல்ல மாட்டாங்களா? நீங்கள் என்ன வந்து அப்படியே வந்து ஐன்ஸ்டீனு நியூட்டன் பிள்ளைகளா நீங்கள்? அதான் நான் உங்கள்கிட்ட வந்து முதல்ல பகுத்தறிவு அப்படிங்கிறது என்ன? ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத இருக்குன்னா இருக்குன்னு ஒத்துக்கிடுறது. இந்த ஐயோ நான் இவ்வளோ நாள் வந்து இதை இல்லைன்னு பேசிவிட்டேன், இப்போ எப்படி இல்லை இருக்குன்னு ஒத்துக்கிடுறது அப்படின்னு அடம் பிடிக்கிறதுக்கு பேர் கிடையாது. அப்படி பல விஷயங்களை வரட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம், திராவிட கூட்டம். அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்களை எல்லாம் இழிவுபடுத்தி எள்ளி நகையாடுறதுக்காக மட்டும்தான் இவர்களுடைய வேலை. மாதிரி எதை பற்றியும் போக மாட்டாங்க. ஆக இந்த தற்குறி திராவிடர்களுக்கு சீமான் போடுற சின்ன டிப்ஸ் அது வா வந்துட்டு அதில் வந்து விழுறாங்க. இப்போ சீமானை வந்து பேசிக்கிட்டு ஒரே இது பண்ணிட்டு மான் ஊறுகாய் சாப்பிட்டாருன்னா மான் ஊறுகாய் சாப்பிட்டாருன்னு சொல்கிறாரு.
மான் ஊறுகாய்.
உனக்கு கிடைக்கல வெங்காயம், நீ திங்கலை, அதனால் உனக்கு தெரியல. அது மாதிரி இட்லிக்குள்ளே கறி வச்சு, ஆமாம் இட்லிக்குள்ளே அங்கே கறி வச்சு சாப்பிடுவாங்க.
இல்லை, தொடர்ந்து இவர் சொல்கிறது வந்து இயற்கைக்கு மாறா ஒரு வித்தியாசமாக இதெல்லாம் நடக்குமா, யாரும் சாப்பிடாத இவர் சொல்கிறாரே அப்படின்னு இருக்குது.
எது என்ன வெங்காயம் இயற்கைக்கு மாறாது? உங்களுக்கு கிடைக்கல, இப்போ உங்களுக்கு தெரியல அப்படின்னா அது தெரியலங்க, உங்களுக்கு கிடையாது. இப்போ ஒரு பழங்குடியினர்கிட்ட போய் சாப்பிட்டீங்கன்னா அவங்க உடும்பு கறியில் ஆரம்பித்து எல்லாம் மலைவாழில் அங்கே கிடைக்கிற வேட்டை பொருள்கள் எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. நம்ம சாப்பிடலை, அதோட ருசி என்னன்னு நமக்கு தெரியாது. அவன் சாப்பிட்ருப்பான், அவன் அதை சிலாயிச்சு சொல்லும்போது அது அவனுடைய ருசி, அதை அவன் சொல்கிறான், கேட்டுக்கிடலாம், அவ்வளோதான். இல்லை இல்லை அப்படிலாம் அதெல்லாம் ருசி இருக்காது அப்படின்னு சொல்ல, உனக்கு கிடைக்கல, தற்குறி, உனக்கு தெரியாது. இப்போ சீமான் மான் ஊறுகாய் சாப்பிட்டாருன்னா மான் ஊறுகாய் சிறப்பாக இருந்திருக்கும், அவர் சாப்பிட்ருப்பாரு. இல்லை உனக்கு என்ன பிரச்சனை? உடனே மான் ஊறுகாய் சாப்பிட்டார், ஆமைக்கறி ஆமாம் ஆமைக்கறி நானே ஈழத்தமிழர் நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டேன், ஆமாங்க ஊறுகான்னா ஆமாங்க இருக்குது, எல்லாம் சகஜமானது தான் இருக்குது, இட்லிக்கு நடுவில் கறி வச்சு கொடுக்குறது அப்படின்னு.
ம் ம்
இங்கே நம்ம கறி தோசை சாப்பிட்றோம், அது மாதிரி அங்கே வந்து இட்லிக்கு நடுவில் வச்சு கொடுத்து சாப்பிட்றது உண்மைதான். மான் ஊறுகாயும் இருக்குதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கிடைக்கிறது பொறுத்து. அதுக்காக அதே தான் ஒரு உணவு விருந்தோம்பல் அவர் போகிற போக்கில் அந்த ஈழத்தின் தேசிய தலைவருடைய சிறப்புகள், உணவு விருந்தோம்பல் பற்றி அவர் சொல்கிறதுக்காக அதை சொல்கிறாரு. அந்த அவ்வளோ மாநாட்டில் அவ்வளோ விஷயங்கள் அவர் பேசுகிறாரு, அவ்வளோ அறிவுபூர்வமான விஷயங்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாரு. அதெல்லாம் இந்த வெங்காயங்களுக்கு ஏறாது.
ம்
ஆனால் உடனே வந்து பிடிச்சிக்கிட்ட சனாதனத்தை இது பண்ணுறார், இந்த தொழில் மாடு வளர்க்குறதுல இவ்வளோ தொழில் இருக்குது, வணிகம் இருக்குது, பால் இருக்குது அப்படின்னு பேசினா இவர்களுக்கு பதட்டம் என்ன தெரியுமா? இங்கே பால் வணிகம், அந்த மாடு சார்ந்த வணிகம் அது ஒரு பெரும் செழிப்பாக மாறிடும் அப்படின்னா இவனெல்லாம் தண்ணீரை இதாயிடுவாங்க, ஸோ தற்சார்பு வாழ்க்கையில் தன்னிறைவு அடைஞ்சிருவாங்க. அது எப்படி தமிழர்கள் அப்படி ஆக முடியும்?
ம்
நமக்கு பால் வாங்கினா ஹெரிட்டேஜ் ஆந்திராவில் இருக்குது, ஆந்திராவில இருந்து தான் வாங்கணும் நம்ம. அப்படி தான் இது. இவர்களுக்கு வந்து பாடப்புத்தகம் அடிக்கணும் ஆந்திராவுக்கு போ, எல்லாத்துக்கும் ஆந்திரா. அவன் 20 பேரை சுட்டு கொண்டதுக்கு ஒரு வெங்காயமும் ஒன்றும் கிடையாது. குருவியை சுடுற மாதிரி சுட்டு கொண்டாங்க இங்குள்ள தமிழர்கள். அவர்கள் தவறுகளே செஞ்சவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு கூலி தொழிலாளிகளாக போனாங்க.
ம்
சரி, இவர்களுடைய பாஷையில் அது தவறுன்னே வச்சுக்கிடுவோமே. அந்த 20 தொழிலாளர்களை வந்து சுட்டு கொண்டீங்களா, அதுக்கு வந்து இந்த அரசுகள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தது? அதிமுக ஒன்றும் இல்லை, திமுக ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் கிடையாது. அப்போ தமிழன்னா இப்படி கொல்லப்படுறது சகஜம் அப்படின்னு. அப்போ தமிழர்களுக்கு இந்த மாதிரி பேசுகிறதுக்கு ஒருத்தன் வர்றான்னா அவனை எள்ளி நகையாடி அவனை காமெடி பீஸாக மாற்றுறதுக்கு வேலைகளை அவர் செய்வார். அது சீமானிடம் எடுபடாது.
ம்
சீமானிடம் திராவிட தற்குறிகள் வந்து பேசுகிறது எல்லாமே எடுபடாது. ஏன்னா சீமான் அந்த கூட்டத்திலிருந்து வந்தவர். டேய் நீ எப்போ எப்படி டிசட்டாக மொழியை மாற்றுவ எல்லாம் வந்து அங்கே பாடம் பயின்று வந்தவர்கள். அந்த வகையில் நம்ம வந்து திராவிடர்களுக்கு நன்றி சொல்லலாம்.
ம்
சீமான் மாதிரியான ஒரு வெப்பனை வந்து தமிழருக்கு சப்ளை பண்ண திராவிடர்களுக்கு தமிழர்கள் வேணால் நன்றி கடன் பட்டிருக்கலாம். நான் வந்து இவர்களை எதிர்கொள்ள முடியாதுங்க. திராவிட கூட்டத்தை ஒரு இதோடு இருக்கிறவனால வந்து இளைய இந்த மனதோடு இருக்கிற ஒருத்தனால இந்த தேர்தல் அரசியலில் இயல்பாக இது பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களால திராவிட கூட்டத்தை எதிர்கொள்ள முடியாது.
ம்
அதுக்கு வந்து மிக அசாத்தியமான ஒரு மன துணிச்சலும் வைராக்கியமும் வேணும். எந்த எல்லைக்கும் அவர்களை அவமானப்படுத்தினாலும் அதையெல்லாம் அப்படி தொடச்சி போட்டு போடா வெங்காயம் அப்படின்னு போகிறதுக்கான ஒரு மனநிலை கொண்ட ஒருத்தனால மட்டும்தான் முடியும். இந்த கேஜிஎஃப் படத்து டைலாக் மாதிரி தான். அதை மாதிரி திராவிடர்கள் எதிர்க்கணும்னா அதுக்கு வந்து சீமான் மாதிரியான ஒரு மன உறுதி கொண்டவர்கள் அவசியம். சீமானிடம் கொஞ்சம் நிறை குறைகள் இருக்கா? இருக்கும். அது எல்லா மனிதர்களும் 100% நிறைவானவர்களாக இருக்க முடியாது. அப்படி சீமானவர்களிடமும் இருக்கும். அதையெல்லாம் கடந்து தான் வந்து நம்ம திராவிடத்தை வீழ்த்துவதற்கு சீமான்கிற வெப்பனை வந்து தமிழர்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியமானது. அதனால்
ஒருவேளை சீமான் எதிர்க்கலைன்னா யாருமே கிடையாது.
இல்லை ஆள் இல்லையே இப்போ உங்களுக்கு.
என்ன செஞ்சாலும் வந்து ஆளே கிடையாது. இன்னைக்கு வந்து இத்தனை பேர் 36 லட்சம் பேரை வந்து வச்சிருக்காரு. அதனால தான் பதட்டத்தில் இருக்குது திராவிடம். இது ஒரு பெரும் வாக்கு இங்கே மாறுது. தமிழ் தேசிய கருத்தியல் இங்கே வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் அரசியல் இருக்குது. தமிழ் தேசிய கருத்தியல் வெறும் அரங்க கூட்டத்தில் இயக்கமாக இருந்தால் திராவிடர்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதை நம்மகிட்ட சொல்லிட்டாங்கல்ல. அது அரசியல்லாம் ஒரு சாக்கடைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னங்க இது, அந்த நாடு இந்த நாடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு நம்மகிட்ட பேசிடுறது. ஆனால் அதிகாரத்தை இவர்கள் போய் உட்காந்துக்கிடுவாங்க. உட்காந்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஓட்டு வாங்க வர பிச்சை எடுக்க வரும்போது மட்டும் வந்து தமிழர் நாகரிகம்னு பேச வேண்டியது, தமிழ் தான் எல்லாதும், கீழடி தமிழர்களோட இது தொன்மம்னு எல்லாம் பேசுகிறது. வெங்காயங்கள் ஜெயிச்சுட்டு போனோன்னே திராவிட நாகரிகம்னு பேச வேண்டியது. இப்போ இதையெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கு தமிழர்கள்ட்ட ஒருத்தன் வரணும்ல. அதை வந்து சீமான் வந்து முன்னெடுத்து கொண்டு போகிறாரு. அது இயற்கை சார்ந்த பயணம், அது எல்லாத்துமே இருக்குது. அது எல்லாத்தையுமே இவர்கள் எள்ளி நகையாடுகிறார் இருப்பாங்க. இவன் எப்படி பேசுகிறவன் எல்லா பேரும் வீட்டில் பால் குடிக்கானா காபி குடிக்கானா எங்கேருந்துடா வருது? இவங்களுக்கு மாடு வேணாம், பால் மட்டும் வேணும். எங்கேருந்து வரும் பால்? மாடு வளர்க்குறது உனக்கு இழிவு. முதல்ல இந்த வெங்காயங்கள் தான் வந்து ஒரு தொழிலை இழிவாக மாற்றுறாங்க. மாடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறோம், நாங்கள் டாக்டர் ஆக்கிறோம். சரி, டாக்டர் சோத்துக்கு என்ன பண்ணுவார்? மாத்திரை அள்ளி அள்ளி தின்னுக்கிட்டு இருப்பாரா? சோத்துக்கு விவசாயம் இல்லாமல் எங்கே வரும்? மாடு இல்லாமல் பால் எங்கேருந்து வரும்? அப்போ என்னென்னா, ஒரு தொழிலை, அந்த தொழிலை நம்ம கௌரவமானதாக, அதில் வந்து டாக்டராக இருக்கிறதும் பெரிய கௌரவம் கிடையாது, மாடு மேய்க்கிறதும் ஒன்றும் இழிவானது கிடையாது. அவருக்கு மாடு வந்து ஒரு வணிகம். அது படிக்கிறது எவருக்கு தேவையோ அவர் விருப்பங்க.
படிச்சுட்டு மேய்க்கணுமா, படிக்காத மேய்க்கணுமா?
தொழில் சார்ந்து அந்த தொழிலை செய்கிறதுக்கு அவருக்கு விருப்பப்பட்டால் அவருக்கு அந்த தொழில். நான் வந்து MBA படிச்சிருக்கேன், எனக்கு மாடு வந்து ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் ஒரு 10 தொழிலாளர்களை வச்சு அந்த மாடை மேய்க்க போகிறேன். அந்த ஊரில் அந்த படிக்காத தொழிலாளர் இருக்கலாம், படித்தவங்களுக்கு கூட இருக்கலாம், அது அவர்களுடைய விருப்பம். படிக்காத ஒரு 10 தொழிலாளர் வர்றாங்க, என்னோடய மாட்டு பண்ணையில் பணிபுரிகிறாங்க, அவங்களுக்கு நான் நல்ல சம்பளம் ஊதியம் கொடுக்குறேன். அந்த மாடு மூலமாக கிடைக்கிற பால் மூலம் ஆரம்பித்து பல வணிகத்தை நான் வந்து உருவாக்கி விரிவாக்கி சந்தைக்கு சந்தையை வணிக சந்தையை மாற்றுறேன். நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன். என்கிட்ட இருக்க தொழிலாளர்களுக்கு நான் நிறைவா சம்பளம் கொடுக்குறேன். அவ்வளோதானே.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு பிற்போக்குத்தனமாக இருக்குது.
இதில் இது பிற்போக்குத்தனம் கிடையாதுங்க.
இந்த மாடு மேய்க்கிறது, பால் கறக்கிறது,
அடுத்து எல்லாம் நீங்கள் இதுக்கு தான் வரப்போகிறீங்க. நீங்கள் வரப்போகிறது இதுக்கு தான். அடுத்தது அதுதான் வாங்க, அதான் மோடியும் சீமான் வழிக்கு தான் வர்றாரு.
இதையே தான் மோடியும் சொல்கிறாரு. மோடி இதை தான் சொல்கிறாரு.
அதுதான் உண்மை. இவ்வளோ நாள் மோடி இதில் பேசலல்ல.
மோடி வழிக்கு தான் சீமான் போயிட்டாருன்றாங்க.
மோடி வழிக்கு சீமான் போகலை, சீமான் வழியை மோடி உட்பட பலரும் பின்தொடர போகிறாங்க. இன்னைக்கு மோடி அதை பேசுகிறாருல்ல, தற்சார்பு, சுய
இயற்கை சார்ந்து இருக்கணும், யோகா பண்ணணும், இந்த மாதிரி நிறைய மரம் வளர்க்கணும், இன்னொரு ஏழைக்கு உதவணும், இந்த மாதிரி கோவில் தலங்களுக்கெல்லாம் போகணும், பழமைவாதத்தை நம்ம பாதுகாக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாருல.
எல்லாம் சொல்கிறாருல்ல.
இதையெல்லாம் தான் சீமானும் சொல்கிறாரு.
எல்லாம் இதை என்னங்க, இதையெல்லாம் சீமான் சொல்கிறார் அப்படின்னா யாரு? சீமானோட பி டீம் மோடி அப்படி சொல்லலாமா?
ஏன் சார் அப்படி சொல்லக்கூடாது? இந்த மோடியோட பி டீமாக சீமான் தமிழர்கள் தான் இருக்கணுமா? ஏன் வந்து சீமானோட பி டீமாக மோடி இருக்கக்கூடாதா? சீமானை பார்த்து காப்பி அடிக்கிறார். ஓ, தமிழ்நாட்டில் இனிமே அதுதான் சார்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இவர்களுடைய இந்த அதுக்காக நம்ம வந்து படிக்கிறது இதெல்லாம் வந்து இதாக சொல்லலை. எல்லாருக்கும் கல்வி அறிவு அவசியம். கல்வியில் உச்சம் பெற வேண்டும். தொழில் சார்ந்த வணிகம் சார்ந்த பல விஷயங்கள் போடணும். அதுக்காக மரபு சார்ந்த விஷயங்களை எள்ளி நகையாடாதீங்க. இயற்கை, வேளாண்மை இதெல்லாம் அவசியமானது. அந்த நோக்கி ஒரு சமூகமே திரும்புது. நான் இளங்கோவன் பழனிசாமி ஒரு சகோதரர் இருக்கார். அவரு ஒரு நல்ல இந்த பொறுப்பில் இருந்தார், ஐடி பொறுப்பில் இதில் இருந்தார்.
ம்.
விட்டுட்டு கிராமத்தில் போய் வேலை பார்க்குறாரு. அது அவருடைய விருப்பம். இப்போ ஒரு ட்ரெண்டு மாறுது. ஒரு காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல ஒரு சுழற்சி வரும்.
ம்.
அப்படி வந்து இன்றைய தலைமுறை வந்து மரபு சார்ந்த விஷயத்துக்கு திரும்புகிறாங்க.
இப்போ எங்கள் தலைமுறை நாங்களாம் படிக்கவே இல்லை. நாங்களாம் முதல் முறையாக படிக்கிறோம்.
முதல் முறையாக படிச்சீங்க, நீங்கள் உங்கள் கல்வியை நோக்கி போங்க சார்.
எங்களை போய் நாங்கள் போய் மாடு மேய்ங்க அப்படின்னு சொன்னால் எப்படி?
உங்களை யாரும் இங்கே கட்டாயப்படுத்தலையே சார். உங்களை யாரும் கட்டாயப்படுத்துகிறாங்களா?
ம்.
இல்லை நாளையிலேருந்து நீ மாடு மேய்க்க வரணும்னு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சனாதனம். நாளையிலேருந்து நீ மண்பானை செய்ய வேண்டும் நான் உங்களை நிர்பந்திச்சா சனாதனம். நாளையிலேருந்து நீங்கள் தோல் தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் சனாதனம். அப்படிங்க யாரும் இல்லை. உங்களுக்கு ஒரு ஆசாரி தொழிலில் வந்து உங்களுடைய நுணுக்கத்தை வந்து என்னால் செய்ய முடியாது.
ம்.
சரியா? ஒரு தோல் தொழில் செய்கிறவங்களுடைய அந்த நுணுக்கத்தை என்னால் செய்ய முடியாது. அவருக்கு அந்த நுணுக்கத்தை வந்து வணிகமாக விரிவாக்குறதுக்கான திறன் இருந்தால் அதுக்கு அவர் ஒரு கல்வி கற்றுக்கிட்டாருன்னு வைங்களேன், அந்த கல்வியும் தன்னுடைய தந்தை வழியிலையோ மரபு வழியோ வந்த அந்த தொழில் நுணுக்கமும் சேர்ந்தால் அந்தையே வந்து அவங்க பெரும் காசாக மாற்ற முடியும்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் வந்து அதை வந்து இழிவை மாத்துற இந்த கூட்டம் தான் மாற்றுது. அது
மாடு வந்து நீங்கள் மேயின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் மாடு எல்லாரும் மேய்க்கலான்றீங்களா?
மாடு எவருக்கு விருப்பப்படுதோ அவர்கள் மேய்க்கலாம். இப்போ வந்து எல்லா சமூகத்தை சார்ந்த யாரையும் நம்ம அதை தான் திரும்ப திரும்ப சொல்றோம்.
அது எல்லாரும் இருப்பாங்களா?
இன்னைக்கு வந்து பனை ஏறுறவங்க பல சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. முன்னாடி அது ஒரு சமூகமாக இருந்தது.
ம்.
அது மாதிரி மாடு மேய்க்கிறவங்க எனக்கு பலரும் மாடு மேய்க்கிறாங்க. பலர் வீட்லேயும் மாடு இருக்குது. அப்போ எங்கள் வீட்டிலலாம் மாடு இருந்துச்சு. நாங்கள்லாம் 4 மாடு வச்சுருந்தோம்.
ம்.
விவசாய குடி தான். மாடு இருந்து எங்கள் வீட்டில் எல்லாம் செழிப்பாக தான் இருந்தோம். அந்த மாடு தான் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் உதவியாக இருந்தது.
ம்.
அப்போ வந்து யாருக்கு தேவையோ அதுதான் அவர்கள் வளர்க்க போகிறாங்க. இப்போ நாய் வளர்க்குறான். நாய் வளர்த்தா இவனுக்கு வந்து ஆடு வளர்த்தா இது முட்டாள்தனம். ஆனால் இவனுக்கு வந்து காஸ்ட்லியாக நாயை வாங்கிட்டு நாயை மேய்க்கிறதுக்கு சுற்றிட்டு போனால் அது புரட்சி. டாக்டர் ஆக்குறது புரட்சி. சரி, டாக்டர் ஆக்குறது மகிழ்ச்சி. ஒரு டாக்டர் அதிக அளவில் ஒரு தேசத்தில் உருவாகிறாருன்னா அது புரட்சி கிடையாது, புரட்சி கிடையாதுங்க, வீழ்ச்சிங்க.
ம்.
மருத்துவர்கள் வந்து எண்ணிக்கை குறைவது தான் அந்த நாடு வந்து வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு அறிகுறி.
அப்போ தான் ஊருக்கு ஒரு ஆள் தான் இருப்பாங்க அப்போலாம்.
ஊருக்கு ஆமாம், நோயாளிகள் குறைந்தால் ஒரு மருத்துவர்கள் எண்ணிக்கை குறையும்.
ம்.
மருத்துவர்கள் எண்ணிக்கை கூடுது ஒரு தேசத்தில் கூடுதுன்னா அங்கே நோய் பெருகுதுன்னு அர்த்தங்க.
நோய் அதிகமாகுது.
ஒரு தேசத்தில் வந்து கட்டுமான அறிஞர்களோ இல்லை வந்து வேற மற்ற சார்ந்த கல்வி அறிஞர்கள் அதிகரிக்கிறாங்க, ஆசிரிய பெருமக்கள் அதிகரிக்கிறாங்க அப்படின்னா அந்த தேசத்தில் எல்லாரும் படிக்கிறாங்க, இப்போ ஆசிரியர்கள் அதிகமாக தேவைப்படுறாங்க, கட்டுமானம் வந்து பெரிய அளவில் மாறுது அப்படின்னா அங்கே நிறைய இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்னா அது வளர்ச்சி.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு தேசத்தில் மருத்துவர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது, ஒரு தேசத்தில் வந்து போர் ஆயுதங்கள் அதிகமாக தயாரிக்கப்படுதுன்னா அது நாசத்துக்கு அறிகுறி, வீழ்ச்சியின் அறிகுறி. போர் வந்தால் நோய் வரும், விபத்து வரும், எல்லாமே வரும்.
அப்போ அது புரட்சி கிடையாது. ஆனால் திராவிடம் என்ன கற்பிக்குதுன்னா, டாக்டர் ஆகிறது தான் புரட்சி, விவசாயியாக இருக்கிறது வீழ்ச்சி, இகழ்ச்சி அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லி சொல்லியே ஒரு விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவனை கூட உளவியல் ரீதியாக ஐயோ நம்ம வந்து தப்பான முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அவனுக்கு பிடித்து அந்த பற்றின தெளிவான பார்வை கொண்டால் விவசாயம் செய்யட்டும். இப்போ நம்ம இதை சொல்ல வர்றது என்னென்னா, மோடியும் அந்த வழியை தான் முன்னெடுக்கிறார். ஆக சீமானுடைய வழியை எல்லாருமே இன்று பின்தொடர வேண்டிய நிலைக்கு போகிறோம். ஏன்னா இயற்கை மரபு அதை நோக்கி தான் வந்து அடுத்த தலைமுறை நகருது. அதுதான் கால மாற்றம். அது எல்லாரும் புரிகிறதுனால தான் அதை நோக்கி பேசுகிறாங்க. சீமான் அது தமிழ்நாட்டிலேருந்து முன்னத்தியராக அதை வந்து பேசுகிறாரு. அதுக்கு வந்து நம்மளுடைய முன்னத்தியர் வந்து ஐயா பெரியவர் பெரியார் நம்மாழ்வார் அவர்கள் வந்து அதை ஒரு வழியை வந்து உருவாக்கியிருக்கார்.
ம்.
பெரிய புரட்சியை செஞ்சுட்டு போயிருக்காரு. அதனால் எல்லாருக்கிட்டையும் அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. இங்கே பேசணும். தமிழ்நாட்டில் வடக்கெல்லாம் வந்து வட இந்தியனுங்க மதம் இதை வச்சுட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து மரபு, இயற்கை, வேளாண்மை இப்படின்னு இது சம்மந்தமான விழிப்புணர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு முன்னேற்றி ஏறாக இருக்கிறோம். எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவனால அவனுடைய மதிப்பு தெரியாது. சீமான் அவ்வளோ வந்து நீர் மேலாண்மைக்காக மாநாடு நடத்துகிறார், கடலுக்கு நடத்துகிறார், கடலம்மான் மாநாடு நடத்துகிறார், மாடுகளுக்கு நடத்துகிறார், மரங்கள்.
இல்லை, இந்த மாநாடுகள்லாம் போகிறது என்ன மாற்றம் வரப்போகுது?
அதுதான் சிந்தனை மாற்றம்.
ம்.
அடுத்த தலைமுறையிட்ட விழிப்புணர்வை உண்டு பண்ணுறது, அடிப்படை கட்டுமானத்தையும்.
அதை வந்து தவறால பேசுகிறாங்க. என்னங்க மரங்களுக்கு போய் மாநாடு போடுறதும், தண்ணிக்கு மாநாடு போடுறது, கடலுக்கு மாநாடு போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான இருக்குது.
அதைத்தான் நான் சொல்றேன். இது திராவிட சனாதனத்தின் புத்தி.
என்னங்க இதெல்லாம் பண்ணுறாரு? ம்.
திராவிட சனாதனம் அப்படிதான் சொல்லும். திராவிட சனாதனத்தின் புத்தி இதெல்லாம் அவர்களுக்கு சாதியாக தான் கட்டமைக்க தெரியும். இது சாதி கிடையாது, வணிகம். இது எல்லாத்தையும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம், எல்லாரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் அடுத்த தலைமுறைக்கு. நீங்கள் தான் ஒரு தொழிலை ஒரு சாதியினருடைய தொழிலாக மாற்றுறீங்க. எவருக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்கோ அவர் அந்த தொழிலை செய்யட்டும், அதை வணிகமாக மாற்றட்டும், பெரும்பளவில் சம்பாதிக்கட்டும் அப்படிங்கிறது தற்சார்பு வாழ்க்கை.
ம். ம்.
அதை நோக்கி தான் நகரணும். ஆக சீமான் வழியில் தான் மோடியுமே வருகிறார். அடுத்து திராவிட கூட்டம் வரும். திராவிட கூட்டம் இப்போ வரிசையாக வந்து பண்ணுறாங்கல்ல, அவர்கள்லாம் அணியை வச்சுருக்காங்களா.
ம்.
ராஜீவ்காந்தி அங்கெல்லாம் போன பிறகு டக்குன்னு இங்கே உள்ளதை காப்பி அடிச்சு போய் அங்கே போய் சொல்லி அதெல்லாம் ஒவ்வொரு அணியை உருவாக்குறாங்கல்ல, இயற்கை சார்ந்த அணின்ட்டு ஒவ்வொன்றா உருவாக்குறாங்கல்ல, அதுக்கு ஒரு 4 பேர்களை போடுறாங்களே, ஏன் போடுறீங்க?
ம். ம். ம்.
அதான் முட்டாள்தனம்னு சொல்லி தெரியலப்பா, ஏன்பா போடுறீங்க? இதுதான் மாற்றம். மாற்றத்தை நோக்கி தமிழகம் நம்ம நகருகிறது. அது மோடியும் அதில் பயணிக்கிறார்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போங்க. நன்றி.
நன்றி.